ஹாய், நான் தாங்க உங்கள் தினேஷ் நாகூர்லேருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோ பாஸ்மதி அரிசி தம் பிரியாணி, அதுவும் சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக எடுத்தால் 1 கிலோ அரிசி வரும். இந்த மாதிரி நான் 2 அரிசி எடுக்க போகிறேன், 3 தண்ணி வைக்க போகிறேன். இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். 2 தண்ணி கழுவிட்டு 1 மணி நேரம் ஊறட்டுங்க. பிரியாணிக்கு தண்ணி அளவு எடுத்து சூடு பண்ணிக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சுருவோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை வச்சுருவோம். பாத்திரம் நல்லா சூடான உடனே நம்ம 300 கிராம் 1 கிலோவுக்கு கடலை எண்ணெய் சேர்க்கணும். 600 கிராம் இப்போ நான் சேர்த்துட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. 10 கிராம் பட்டை, 4 கிராம் ஏலக்காய், 3 கிராம் கிராம்பு சேர்த்துட்றேன். 300 கிராம் தோல் உரித்து அரைச்ச பூண்டையும் சேர்த்துட்றேன். இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வருது. இதுக்கப்புறம் நல்லா தோல் உரித்து அரைச்ச இஞ்சியை 200 கிராம் சேர்க்குறேன். இப்போ கம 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 கமன்னு பிரியாணி வாசம் வருதுங்க. இந்த வாசம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா 600 வெங்காயம், 600 தக்காளி 2 கிலோவுக்கு சேர்க்குறேன். கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா 20 20 40 கிராம் சேர்க்குறேங்க. இப்போ நல்லா வதங்கி ஒரு கிரேவி மாதிரி வர வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் சேர்க்குறேன். கிலோக்கு 100 கிராமுங்க, 2 கிலோக்கு 200 கிராம் தயிர் சேர்க்குறேன். தயிரோடு சேர்ந்து நல்லா மெர்ஜ் ஆயிடுச்சு. 20 கிராம் தனி மிளகாத்தூள், அதாவது சக்தி தனி மிளகாத்தூளும் சேர்க்குறேன். இப்போ 90 கிராம் கல் உப்பும் இதுவும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், பிரியாணி மசாலா சூப்பர் கலராக வந்துருச்சு. இந்த கலரில் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா 20 பீஸ் சிக்கன் வந்து நான் சேர்க்குறேன். அதாவது 2 கிலோ சிக்கன் இதில் நான் சேர்க்குறேன். சிக்கன் ஒரு அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆன உடனே சுடு தண்ணி நம்ம ஆல்ரெடி 1க்கு 1.5 தண்ணி எடுத்து வச்சோம்ல ஆரம்பத்தில், அதை இப்போ வந்து சூடு பண்ணி இதில் சேர்த்துறேன். தண்ணி ஊற்றுனோடனே கொதி வந்துருச்சு. கொதி வந்த உடனே நான் 2 லெமனை சேர்த்து விட்டுறேன். லெமன் ஜூஸ் ஊற்றிடுறோம். லெமன் ஜூஸ் ஊற்றினோன்னே பார்த்தீங்கன்னா அரிசி கொட்டுறதுக்கு முன்னாடி அடுப்பு கீழே ஒரு தவா வைக்கிறோம். தவா சூடாகி மசாலா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வடித்த அரிசி, அதாவது 1 மணி நேரம் ஒரு அரிசியை வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கேன். நான் எடுத்து இப்போ மசாலாவில் சேர்த்துட்டேங்க. மசாலாவில் சேர்த்து 9:57 9:57 கொட்டின அரிசி எவ்வளோ நேரத்தில் தம் போடுற ஸ்டேஜுக்கு வருதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. 9:57க்கு அரிசி போட்டோம். இப்போ 10:04 ஆகுது. இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே பீஸ் எல்லாத்தையும் உள்ளே தள்ளி விட்ருங்க. சமம் பண்ணிவிட்டு ஈவனாக கொதிச்சு வந்துருச்சு. மூடியை போட்டுடலாம். இது மேலே கொட்டாங்க வச்சு கொளுத்திக்கலாம். 20 நிமிஷம் டைமர் செட் பண்ணிக்கலாம். ஆ பண்ணுங்க. 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டோம். ஓப்பன் பண்ணிக்கலாம். தம் பிரியாணி அடடா அழகாக வந்திருக்க. சைடை செக் பண்ணிடுவோம் எப்பயும் போல். அடி பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஆவி பட்டுருப்போது. ஆ, அடி சுத்தமாக பிடிக்கல. ஆ, பீஸ் பார்த்தீங்களா அழகாக வந்திருக்கு. பாருங்க, நம்ம சொன்ன ஸ்டெப்பெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இது வடி பிரியாணியா தம் பிரியாணியா கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக அழகாக வந்துடும். பீஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் வந்துருக்கு. இந்த மாதிரி தம் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.